இது ஒன்றும் இல்லைங்க, நேற்று நைட்டு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒம்பது ஒம்பது பத்து மணி இருக்கும். சரி ஃபாஸ்ட் ஃபுட்டில் வீட்டில் டிஃபன் செய்யலன்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டில் வச்சு ஒரு நூடுல்ஸ் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபை கொடுத்து வா வாங்கிட்டு வர சொன்னேன். கடை பேர் சொல்ல விரும்பல. பார்த்தீங்கன்னா சிக்கன் அப்படியே கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக இருக்குது. நான் ஒரு சும்மா ரெண்டு பேர் வச்சு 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 நான் சாப்பிட்டேன். சரி நூடுல்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கே, சிக்கன் சரி சிக்கன் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். இது சிக்கன் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். ஒரே ஒரு மாதிரி அந்த மீச்சி ஸ்மெல்லு, கருப்பு கருப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயில் வச்சோன்னா அப்படியே ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி ஆகி போச்சு. அப்புறம் அந்த பார்சல் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கடையிலே கொடுத்தோம். கொடுத்துட்டு எப்போ பார்த்தாலும் நீங்கள் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை எங்களையும் திருப்புறான். ஏற்கனவே ஒரு வாட்டி சில்லி சிக்கன் வாங்கணும், அது கெட்டே போயிருந்தது, அதுக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணோம். கடைசியாக நாங்கள் சொல்லிட்டோம், இந்த வாட்டி நீங்கள் அடுத்த வாட்டி நீங்கள் இது மாதிரி எனக்கு மட்டும் இல்லை யாருக்குன்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி என்கிட்ட நம்பர் இருக்குது, அதுக்காக கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டு உங்கள் கடைக்கே சீல் வச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்திருக்கோம். அடுத்த வாட்டி இது பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். நீங்களும் தயவு செய்து நல்ல கடைக்காக போங்க, இல்லை தயவு செய்து ஃபாஸ்ட் ஃபுட்லேயே சாப்பிடாதீங்க. சாப்பிட்டீங்கன்னா வயிறு, எதுக்கு சொல்கிறேன்னா எனக்கு ஏற்கனவே வந்து வயிற்றுல வந்து எனக்கு குடல் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். அந்த ஆக்சிடென்ட் பண்ணும்போது எனக்கு வந்து கொலாஸ்டம் ஆப்ரேஷன் பண்ணி குடலை வெளியே வச்சுருந்தாங்க. அதனால் நான் பயந்து பயந்து சாப்பிட்டுன்னு இருக்கேன். ஏன்னா எனக்கு குடல் வந்து கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சுன்னா அது எனக்கு தான் ப்ராப்ளம். அது சொன்னால் அவங்க புரிஞ்சிக்க மாட்றாங்க. அதுக்கப்புறம் நான் கடைசியாக சொல்லிட்டு வந்தோம். அப்புறம் ஒரு கான்ஸ்டபிள் இருந்தார், அவர்கிட்டையும் சொல்லிவிட்டு இது மாதிரி பண்ணுறாங்க சார் சொல்லிட்டு அவங்களும் வார்ன் பண்ணி விட்டு வந்திருக்காரு. எந்த டைமில் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ண போகிறேன், எந்த ஆனால் க கடை பேர் நான் சொல்ல விரும்பலை. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்போஸ் யாருனா போனாலும் போகலாம். தயவு செய்து வீட்டாண்ட இருக்கிற பாஸ்போர்ட்லாம் க்ளீனாக இருக்கா பார்த்துக்குங்க. தயவு செய்து உங்கள் குழந்தைங்கள்லாம் வாங்கி கொடுக்கும் போது இந்த மாதிரி சிக்கன்னு வாங்கி கொடுக்காதீங்க. அப்படி வாங்கி கொடுத்தாலும் நீங்கள் கையில் கையில் வாங்கி பாருங்கள், ஸ்மெல் பண்ணி பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா மட்டும் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டில் நீங்கள் ரைஸ் மட்டும் வாங்கி கொடுங்க. மற்ற எது இருந்தாலும் பார்த்து லிமிட்டாக நீங்கள் வாங்கி கொடுங்க. தயவு செய்து ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிடாதீங்க, சாப்பிடாதீங்க, சாப்பிடாதீங்க ப்ளீஸ்.